தமிழகத்தில் பல புரட்சிகளை சினிமா துறையில் ஏற்படுத்துகிற மாரி செல்வராஜ் இப்போ ஒரு படம் எடுத்திருக்காரு. துருவ் விக்ரமை வச்சு பைசன் அப்படிங்கிற ஒரு படம் எடுத்திருக்காரு. இந்த படத்தில் பேச வேண்டிய விஷயம் அப்படின்னா, திருநெல்வேலியில் ஒரு இரண்டு சமூகத்துக்குள்ளே எப்படி வந்து மோதல் உருவாச்சு, அதனால் என்ன ஆச்சு, அதனால் ஒரு வீரர் என்ன பாதிக்கப்பட்டார்னு சொல்லி எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லோரும் இன்னைக்கு விமர்சனம் பண்ணிக்கிருக்காங்க. படம் அழகாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும், இல்லை இது மறுபடியும் ஜாதி படம் தான் அப்படின்னு சொல்லி மறுபுறமும் பேசியிருக்காங்க. சமீபத்தில் தீபாவளி அன்று தன்னுடைய சினிமா துறையை சேர்ந்த அந்த படக்குழுவை சேர்ந்துக்கிட்டு நேராக திருநெல்வேலியில் சொந்த ஊரில் நான் போய் படம் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி போகிறார் மாரி செல்வராஜ். படம் பார்த்துட்டு வெளியே வந்தோடனே கேட்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க. யார்? பத்திரிகை நிருபர்கள். என்னங்க நீங்கள் ஜாதி சார்ந்தே படம் எடுக்கிறீங்க, மறுபடியும் சாதி சார்ந்தே படம் எடுக்கிறீங்க அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய வலி, நான் பட்ட கஷ்டம், நான் அனுபவித்த வேதனை அப்படிதாங்க எடுக்க முடியும். உங்களுக்காகலாம் படம் எடுக்க முடியாது. அந்த ஒரு சில பேர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, தனிப்பட்ட ஒரு ஆளுக்கெல்லாம் எடுக்க முடியாது. நான் என்னுடைய தாத்தா பட்ட கஷ்டத்தை எடுப்பேன், எங்கள் அப்பா பட்ட வலியை எடுப்பேன், இப்படி தான் படம் எடுப்பேன். அது ஜாதி படமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ ஜாதியவாதின்னு சொன்னாலும் பரவாயில்ல, என் படத்தை பார்த்துட்டு தமிழக அரசு பாராட்டுது, முதலமைச்சர் பாராட்டுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் என்ன கணக்கு பண்ண வேண்டியது வந்தால், உங்களுடைய வலியை எடுங்க, உங்கள் அப்பாவுடைய வலியை எடுங்க, உங்கள் சொந்த விஷயத்தில் நடந்த விஷயத்தை எடுங்க. இதையெல்லாம் பார்க்குறதுக்கு இங்கே இருக்க சாமானிய மனிதர்கள் தன்னுடைய காசை போட்டு படம் பார்க்க வருவாங்களா அப்படிங்கிற விஷயத்தை ஒரு நல்ல இயக்குனர் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ உங்களுடைய வலிகளையும் உங்கள் விஷயத்தையுமே பார்க்குறதுக்கு மற்றவங்க வந்து பணம் போட்டு அந்த திரைப்படத்தை பார்ப்பாங்க. ஏன்னா தேவையே கிடையாது, பார்க்க வேண்டியவங்க பார்த்தா போதும் அப்படின்னு சொல்கிறது பெஸ்ட். ஏன்னா நம்ம எடுக்கிற படம் அப்படிங்கிறது எல்லோரும் பார்க்க வேண்டும், எல்லா ஜாதிக்காரங்களும் பார்க்கணும். எல்லா ஜாதிக்காரங்களும் பார்த்தாலும் அவங்கள உணர வைக்கணும். அது ஒரு விஷயத்தை, ஓ இப்படி பண்ணது தப்பு அப்படின்னு உணர வைக்கணும். குறிப்பிட்டு சொல்ல வேணும்னா, இரண்டு நண்பர்கள் இருக்காங்க. நண்பர்கள் அப்படிங்கிறவர்களை தாண்டி அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சண்டைக்காரங்க தான் பேச மாட்டாங்க, தனித்தனியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து, இங்கே பாருடா, ஒரு 10 வருஷத்துக்கு போத உன்னைய அடித்தானா, நடு ரோட்டில் விட்டு அடித்தானா, வேட்டி உருவி விட்டு அடித்தானா, இன்னைக்கு உன் வாயில் ரத்தம் வந்துச்சுல்ல, உன்னைய பண்ணியால, உன்னை இப்படி செஞ்சால அப்படி செஞ்சால அப்படின்னா அவன்கிட்ட அமைதியாக இருக்கணும்னா என்ன ஆகும்? மறுபடியும் தூண்டி விடுற மாதிரி, பத்தியா அன்னைக்கு உன்னை இப்படி பண்ண அப்படி பண்ணானா, அப்போ மறந்துருக்கிற விஷயத்த ஞாபகப்படுத்துகிற மாதிரி. ஞாபகப்படுத்தும் போது அவன் மறுபடியும் அவன் மேலே கோவம் வரும். கோவம் வந்து ஏதோ பண்ண அவன் என்ன பண்ணுவேன், நீ இப்படியா பண்ணுன்னு சொல்லி மறுபடியும் மோதலை உருவாக்குற மாதிரி தான். அதுதான் இன்னைக்கு எல்லோரும் சொல்கிறாங்க, நீங்கள் பட்ட வலியை சொல்லுங்க, நீங்கள் பட்ட வேதனையை சொல்லுங்க, அதை வந்து இரண்டு பேருக்கும் தூண்டி விடாத அளவுக்கு பக்குவமாக சொல்லுங்க. இன்னைக்கு வந்து இந்த படம் அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான் சொல்கிறாங்க. ஆனால் சொல்கிறவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கு சிஎம்ஏ வந்து பாராட்டிருக்காருன்னா அவர் பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா அதில் ஏதாவது சொல்ல வர்றதுன்னா அவர் பெரிய ஒரு சினிமாவுடைய விமர்சனர் கிடையாது. சினிமா விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு தான் சில நிறை குறைகள் தெரியும். அவர் வந்து முதலமைச்சர் வருவார், ஆ தம்பி படம் நல்லா எடுத்துக்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஏன்னா சூப்பராக இருக்குது என்று சொல்லாட்டி ஓட்டு போயிடும். அந்த ஓட்டுக்காக வந்து சூப்பராக இருக்குது பாராட்டினேன் அப்படின்னு போயிடுவார். ஆனால் இங்கே மாரி செல்வராஜ் புரிஞ்சு கொள்ள வேண்டியது அப்படின்னு பார்த்தா எல்லா பேரும் பார்க்க வேண்டும். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற சமூக சீர்கேடுகளை பற்றி பேசலாம். தமிழகத்தில் இளைஞர்களுக்கான ஒரு சீர்கேடு, இளைஞர்கள் எப்படி தவறான பாதையில் போகிறாங்க, இன்னைக்கு நம்ம நாடு தமிழகம் என்ன இதில் இருக்குது, பெண்களுக்கு என்ன ஒரு கொடுமை நடக்குது அப்படிங்கிற விஷயம் நிறையா இருக்குங்க. நிறையா இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு இயக்குனர், தன்னுடைய வழிகளை மட்டும் சொல்லிக்கிருக்கிற இயக்குனர் இதையும் சொல்லலாம். ஏன்னா இதுலேயும் அவர் பாதிக்கப்பட்டிருப்பார். ஒரு இளைஞர்கள் இன்னைக்கு எப்படி ஒரு மோசமான நிலைமையில போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும், எந்த முறையில் போகிறாங்க அவங்களுடைய விஷயத்தை சொல்லலாம். அதை தாண்டி இன்னைக்கு என்னுடைய வழியை மட்டும் தான் சொல்வேன் அப்படிங்கிறது வந்து ஒரு சுயநலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மாரி செல்வராஜ் தனது ஜாதிக்குள்ளேயே ஒரு சுயநலமாக இருக்காரு. அப்போ அவரை வந்து நம்ம சமூக சிந்தனையாளர்னு சொல்ல முடியாது, ஜாதி சிந்தனையாளர்னு தான் சொல்ல முடியும். சமூக சிந்தனையாளர் ஒரு அப்படின்னா அவர் ஒரு சமூகத்துக்கு எல்லாத்துக்கும், தமிழகத்தில் இருக்கிற மக்கள், கடைகோடி மக்கள், எந்த மக்களாக இருந்தாலும் சரி, அத்தனை மக்களுக்காக ஒரு படம் எடுத்தால் சமூக சிந்தனையாளர்னு சொல்லலாம். ஆனால் அவரே வாயத்தான் சொல்வார், என்னுடைய வழிகளையும் என் அப்பா பற்ற வழிகளையுமே சொல்லி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு. அப்போ அவர் ஒரு சாதி சிந்தனையாளர் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா சுயநலம் அப்படின்னு சொல்லலாம். இருக்கட்டும் சுயநலமா. ஏன்னா சுயநலமாக இருக்கிறவங்கள வந்து சுயநலவாதி தான். அதே சமயம் இப்போ காந்தாரா படம் வந்துச்சு. காந்தாரா படம் வந்து எல்லா பேரும் பாராட்டினாங்க. அந்த படத்தை வந்து திராவிட கட்சிகள், திராவிட சித்தாந்தங்கள் கொண்டவங்க வந்து பேசலாம், ஒரு மூட நம்பிக்கையான படம்னு. ஆனால் அந்த படத்தை கர்நாடகாவிலும் சரி, தமிழகத்திலும் சரி, எல்லா மாநிலங்களும் பாராட்டினாங்க. ஒரு அருமையான படம், நல்லா எடுத்திருக்காரு, நல்ல ஒரு புதிய முயற்சி அப்படின்னு. அதே மாதிரி தான் இங்கே இவரும் வந்து எல்லோரும் பாராட்டுற மாதிரி எடுக்க வேண்டும் தான் சொல்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அதனுடைய வசூலை பார்த்தோம்னு வச்சுங்க, காந்தாரா படம் வந்து 3 நாள் எவ்வளோ வசூலாச்சு அப்படின்னு சொல்லி தெரியும். அதே மாதிரி தான் இந்த பைசன் படத்துடைய வசூல் வந்து இப்போ 3 நாளாக வந்து 18 கோடி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்துருந்துச்சு. ஆனால் 18 கோடி அப்படிங்கிறது ஒரு விஷயம் இல்லை. நம்ம சொல்ல வேண்டிய கருத்துக்களை எல்லா மக்கள்கிட்டையும் போய் செல்லணும்.
இன்னைக்கு ஜாதி படம் எடுக்கிறார், ஜாதி படம் எடுக்கிறாரு அப்படிங்கிறத தாண்டி அன்னைக்கு ஜாதியில் வந்து இப்படி அடித்தாங்க, இப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அவங்களை தூண்டி விடுறது. இது நம்ம அதை சொல்ல வரல. இன்றைக்கி அந்த படத்தில் அந்த கதையை வச்சு அந்த மற்ற ஜாதிக்காரங்க எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? ஐயோ சே, நம்ம பண்ணிட்டோமோ, தப்பு பண்ணிட்டோமோ, பாவம்ல, அவங்களும் மனுஷங்க தானே நம்மளை மாதிரி, அதனால் அவங்களுக்கெல்லாம் இப்படி பண்ணது பெரிய தப்பு. சரி, நம்மளுக்கு முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு முன்னாடி இருந்தவங்க வந்து பண்ணிட்டாங்க, நம்ம பண்ணக்கூடாது, நம்ம சகோதரர்களை ஏற்றுக்கிறோம், நம்ம வந்து ஒற்றுமையாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை உருவாக்குற மாதிரி தான் படம் எடுக்கணும். அப்படி படம் எடுத்தால் தான் அவர் சமூக சிந்தனையாளர் சொல்லலாம். ஆனால் இங்கே வந்து சமூக சிந்தனை இல்லாமல் மாரி செல்வராஜ் ஒரு சுயநலம் பிடித்தவராக தான் படம் எடுக்கிறார். தன்னுடைய ஜாதி தன்னுடைய வட்டம் அப்படின்ட்டு. அப்போ அவர் மட்டும் தன்னுடைய ஜாதி தன்னுடைய வட்டம் எடுக்கும்போது அடுத்த ஜாதிக்காரங்களாம் அவங்க பார்த்தது அவங்க தாத்தாவுடைய பெருமை, அவங்க தாத்தாவுடைய வழி அப்படின்னு சொல்லி அடுத்த ஜாதிக்காரங்க படம் எடுப்பாங்க. அங்கே படம் எடுக்கும்போது அவர் பார்த்த விஷயங்கள் எடுப்பார். மற்ற ஜாதிக்காரங்க, இந்த ஜாதி அந்த ஜாதின்னு சொல்ல, மற்ற ஜாதிக்காரங்க. ஆனால் அதை மட்டும் குறை சொல்கிறது, நீங்கள் என்ன இப்படி எடுத்தீங்க, அவங்க பார்த்த விஷயத்தை எடுத்திருக்காங்க. அவங்க பார்த்தது அவங்க அப்பா பற்ற வழியாக இருக்கலாம், இல்லை அவங்க அப்பா அம்மாவுக்கு கிடைத்த பெருமையோடு எடுக்கலாம். நீங்கள் எப்படி வழி எடுக்கிறீங்களோ அதேமாதிரி அவங்க எடுக்கிறாங்க. அப்போ அவங்க எடுக்கிறது தவறு, நாங்கள் எடுக்கிறது சரின்னா இங்கே பாதிக்கப்படுறது வந்து எல்லோரும் பாதிக்கப்படுறாங்க.